ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 12, shloka number 16, ஷோடச ஸ்லோகா. ஸ்லோகம் படிக்கலாம். அனபேக்ஷஸ் சுச்சிர் தக்ஷஹ உதாசீனோ கதௌ யதஹ சர்வாரம்ப பரித்யாகி யோ மத்பக்தஸ் சமே பிரியஹ. ரெண்டு பதச்சேதம் இருக்குது, ஒரே ஒரு பதச்சேதம் க்ஷம்யதாம். சர்வாரம்ப, சர்வ ப்ளஸ் ஆரம்ப. அந்த ஸ்லோகத்தை அப்படியே பார்க்கலாம், அதனுடைய மீனிங்கை பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. அனபேக்ஷக ஆசை அற்றவன், சுச்சிஹி தூயவன், தக்ஷக திறமைசாலி, உதாசீனக பற்றற்றவன், கத வியதக பயம் இல்லாதவன், சர்வ ஆரம்பக எல்லா விதத்திலும் தன் முனைப்புடன், பரித்யாகி செயல் புரிவதை விட்டவன், யக யார், மத் பக்தக எனது பக்தனோ, சக அவன், மே எனக்கு, பிரியக பிரியமானவன். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். ஆசையற்றவன், தூயவன், திறமைசாலி, பற்றற்றவன், பயம் இல்லாதவன், எல்லா விதத்திலும் தன்முனைப்புடன் செயல்புரிவதை விட்டவன் யார் எனது பக்தனோ அவன் எனக்கு பிரியமானவன். மாத்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.